رقت عيناي شوقا ولطيبة زرفت عشقا فأتيت إلى حبيبي.
நமது மதரசாவின் முன்னாள் பேராசிரியர், இந்நாள் பேராசிரியர் முஅஸ்கருர் ரஹ்மான் பெண்கள் அரபிக் கல்லூரி சென்னையில் உஸ்தாதாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஆசிரிய பெருந்தகையின் அன்பு மகன், எங்களுடைய அன்பு சகோதரர் மௌலானா மௌலவி அஃலலுல் உலமா முஹம்மது மஜீத் கலீமி ஆமிரி ஹலரத் அவர்களை பேசுவதற்கு அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி கலாமிஹில் அலா, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம் வ ஸதக ரசூலுஹுன் நபியுல் கரீம் வ நஹ்னு அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன வஷ்ஷாக்கிரீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக இரட்சகர் நூரே முஸ்தபா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அப்போ இதாம் பாபு மஜா ஃபி சிஃபத்தி இதாமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதாம் அப்படின்னா என்ன? குழம்பு அப்படின்னு சொல்லுவோம், சால்னா அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இதாம் எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோன்னா லிக்விட் ஐட்டம்க்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு பொது பொதுவாக பொருள் ரெண்டாக இருக்குல்ல, ஜாமிது ஒன்று இருக்குது, மாய ஒன்று இருக்குது. ஜாமிதுனா சாலிட் ஐட்டம், மாயனா லிக்விட் ஐட்டம். ஜாமிதுனா திடப்பொருள், மாயனா திரவ பொருள். அப்போ சால்னா குழம்பு இதுக்குன்னா நம்ம எதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுறோம் கேட்டிங்கன்னா மாயான பொருள் லிக்விட் ஐட்டம்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பொதுவாக இதாம் என்பது லுகத்தில் அகராதியில் அதனுடைய நேரடி பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடுக்கு உணவுக்கு துணையாக எதனா பயன்படுத்துகிறோமோ அதுக்கு எல்லாத்துக்கும் இதாம் சொல்லலாம். அந்த கருத்தின்படி இதாம் என்பது சாலிடான ஐட்டத்தையும் எடுத்துக்கும், அதே போல் லிக்விடான ஐட்டத்தையும் எடுத்துக்கும். அதாவது திட பொருளுக்கும் இதாம் என்ற வார்த்தையும் சொல்லலாம், திரவ பொருளுக்கும் சொல்லலாம். இதை நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகிற ஹதீஸில் சில விஷயங்கள் இதாம் என்ற தலைப்புக்குள்ளே எப்படி இருக்கும் கேட்டிங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரிச்ச பழத்தை கூட தொட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு இருக்கும். அப்போ இதாம் குழம்பு என்ற தலைப்புக்குள்ளே ஏன் பேரிச்ச பழத்தை எடுத்துகிட்டு வந்தாங்கன்ற கொஸ்டின் நம்மளுக்கு வரக்கூடாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உருஃபன் இதாம் என்ற வார்த்தைக்கு லிக்விட் ஐட்டத்துக்கு தான் யூஸ் பண்ணாலும் லுகத் ரீதியில் பார்த்தா ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம், உணவுக்கு தொட்டுக்கிறதுன்ற அர்த்தம் அடிப்படையில். இது ஒரு விஷயம். அதே போல் ஒமா அக்கல மினல் அல்வானி, ரெண்டு விஷயமும் இருக்குது, குழம்பு சம்மந்தப்பட்டவும் இருக்குது. அதே போல் அல்வான் லவுன் என்ற வார்த்தையினுடைய பன்மை சொல். லவுன்னா என்ன? நவ வகைன்னு அர்த்தம், நிறம் என்ற அர்த்தமும் இருக்குது, வகை என்ற அர்த்தமும் இருக்குது. அப்போ மினல் அல்வான் அப்படின்னா அன்வாவுல் அத்தாயிமா, உணவு வகைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன பொருட்களை எல்லாம் சாப்பாடுக்கு உணவிற்கு துணையாக தொட்டு சாப்பிட்டாங்க, குழம்பாக பயன்படுத்தினாங்க, அதையும் சொல்லப்படும். அதே போல அன்வாவுல் அத்தாயிமா, உணவினுடைய என்னென்ன வகைகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்ருக்காங்க, இந்த விஷயத்தையும் சொல்லப்படும். இப்போ விஷயத்துக்கு போவோம். ஃபஸ்ட்டு ஹதீஸா என்ன சொல்றாங்க? நிஅமல் இதாமு அல் ஹல்லு, குழம்புகளிலே சிறந்த குழம்பு அல் ஹல்லு வினிகராக இருக்கும், சிறுக்காவாக இருக்கும். வினிகர் அப்படின்னா ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ நம்ம சிந்தட்டிக் வினிகருக்கு தான் வினிகர் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது இப்போ ஊறுகாய் ஏதாவது பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் யூஸ் பண்ணுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தினது உணவுக்கு தொட்டுக்கிட்டது அந்த வினிகர் கிடையாது. பழச்சாறு, ஆப்பிள் பழத்திலிருந்தோ அல்லது பேரிச்ச பழத்திலிருந்தோ அதில் உள்ள அந்த ஜூஸிலிருந்து உருவானது தான் ஹல் என்பது. பொதுவாக ஹம்ருக்கும் ஹல்லுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். ஹம்ருன்றதும் பழச்சாறு தான், திராட்சை பழத்திலிருந்து பேரிச்ச பழத்திலிருந்து கூட சாறிலிருந்து எடுப்பாங்க. ஆனால் அதில் இஸ்கார் இருக்கும், போதை ஏற்படுத்தக்கூடிய அந்த இல்லத், அந்த ரீசன் அதில் இருக்கும், அதனால் அது ஹராம். ஆனால் ஹல் என்ன கேட்டிங்கன்னா அதுவும் பழச்சாறு தான், இருந்தாலும் அதில் என்ன இருக்காது, இஸ்கார், போதை ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மை இருக்காது. அதனால் அது ஜாயிஸ். அதனால தான் ஃபிக்ஹ் கிதாபில் கூட சொல்லுவாங்க, ஹம்ரை பொறுத்தவரையும் சூரிய ஒளியின் காரணமாக அதில் உள்ள அந்த இஸ்கார், போதையை ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மை மட்டும் நீங்கிருச்சுன்னா அது ஹல்லாக மாறிடும். அந்த ஹம்ரை என்னவாயிரும்? ஹல்லாக மாறும். ஏன்? இஸ்கார் போயிடுது, போதை ஏற்படுத்தக்கூடிய அந்த காரணம் போயிடுது, அதனால் ஹல்லா மாறிடுது, வினிகராக மாறிடுது, சிறுக்காவாக மாறிடுது. அப்பொழுது அதை நம்ம பயன்படுத்துறது ஜாயிஸ் என்பதாக ஃபிக்ஹ் கிதாபில் நம்ம படிச்சிருப்போம். அப்போ சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பாட்டுக்கு வினிகரை தொட்டுக்கிட்டாங்கன்னா இப்போ நம்ம அந்த சிந்தட்டிக் வினிகர் அது கிடையாது. அந்த பல சாறுகளை என்ன பண்ணியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணவாக அதை சப்பாத்தி போன்ற உணவுகளுக்கு தொட்டு சாப்பிட்ருக்காங்க. இது ஒரு விஷயம். அதே போல் அடுத்த ஹதீஸில் என்ன வருது, ரெண்டாவது ஒன் சிக்ஸ்டி டூவில் ஒரு சஹாபி நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, அலஸ்தும் ஃபி தாமி வ ஷராபி மாஷியத்தும், நீங்கள் நாடக்கூடிய விருப்பப்படக்கூடிய உணவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
அதாவது நீங்கள் விரும்புகிற பொருள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்றதுனால அந்த உணவை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்க. மா ரைத்து நபியக்கும் ஒமா எஜுது மின தக்கலி மா எம்லவு பத்தனகு. உங்களுடைய நபியை நான் பார்த்தது கிடையாது. எப்படி அவங்களுடைய வயறு வயிறு நிறைய அந்த மட்டகரகமான அந்த பேர்ச்சங்களை அவங்களுக்கு கிடைப்பவர்களாக கூட நான் பார்த்தது கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொல்கிறாங்க. அப்போது தக்கல், தக்கல்னா பேரிச்ச பழம் தான். பேரிச்ச பழத்திலே வந்து மட்டகரமான அந்த குவாலிட்டியில் வந்து ரொம்ப கம்மியான சீப்பான பேரிச்ச பழம் தான் தக்கல். அந்த பேரிச்ச பழமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கிடைக்காதுன்றாங்க. ஏன்னா சிந்திக்கணும், எதாக இருந்தாலும் ஒரு மலிவான பொருளாக இருந்தால் அது ஈஸியாக கிடைச்சிரும். இப்போ அந்த காலத்தில் உப்புனா இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்கிற ஒரு இதாக இருந்துச்சு. அதனால தான் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இப்போ கடைகளில் வந்து பூட்டுறதா இருந்தால் எல்லா ஜாமாவும் உள்ளே வச்சுட்டு தான் பூட்டுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எப்படி எல்லாத்தையும் உள்ளே வச்சு தான் பூட்டுவாங்க. இந்த உப்பு மூட்டை மட்டும் வெளியவே இருக்கும். ஏன்னா யாரும் வந்து திருடிட்டு போவாங்கன்னு பயப்பட மாட்டாங்க. ஒரு ரொம்ப கம்மியான அளவுக்கு காசு இருந்தாலே போதும், பல மூட்டை அளவுக்கு நீங்கள் உப்பை வாங்கிக்கலாம். அப்போ ரொம்ப சீப்பாக கிடைச்சதுனால இதனால் யார் திருட போகிறா அப்படின்ற எண்ணத்தில் வெளியே வச்சுட்டு பூ பூட்டிட்டு போவாங்க கடையை. அப்போது மலிவான பொறுத்த பொருளை பொறுத்த வரையும் அது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூட ஒன்றாக தான் இருக்கும். அப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, அப்போ பேரிச்ச பழத்திலே மட்டகரமான பேரிச்ச பழம் தான், அதுவே எல்லாத்துக்கும் பல பேருக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதுவே அவங்க வயிறு நிறையும் அளவுக்கு கிடைச்சது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து என்ன சொல்ல வராங்க, அப்போ உங்களுக்கு கிடைக்கிது, விரும்புறதெல்லாம் கிடைக்கிது உங்களுக்கு, ஆனால் அந்த உணவை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஒன் சிக்ஸ்டி த்ரீல அதே சம்மந்தப்பட்ட ஹதீஸ் தான் வருது, அந்த ஹல்லு சம்மந்தப்பட்ட ஹதீஸ் தான் வருது. அதே போல் அடுத்த ஹதீஸை பார்த்தோம்னா அது கோழிக்கறி சம்மந்தப்பட்ட விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டில் வந்து பல சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து வந்த சஹாபாக்களுக்கு விருந்தாக கோழிக்கறியை வைக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா சாப்பிடாம எஞ்சி ஓரமாக போயிடுறாரு. அப்போ அதற்கான காரணத்தை கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சாப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த கோழியை பொறுத்தவரையும் ஒரு அசுத்தமான ஒரு விஷயத்தை சாப்பிட்றதாக நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போவே நான் சத்தியம் செஞ்சிட்டேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இந்த கோழிக்கறியை சாப்பிட மாட்டேன், இந்த கோழியை சாப்பிட மாட்டேன், சத்தியம் செஞ்சிட்டேன் என்பதாக. அப்போ அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, பக்கத்தில் வாங்க, நெருங்கி வாங்க, சாப்பிடுங்க, காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சாப்பிடுபவர்களாக நான் பார்த்துருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஹதீஸில் தனஹான்ற வார்த்தை வருது. தனஹா அப்படின்னா தபாஅத, தூரமாயிட்டாங்க, கோழிக்கறியை பார்த்தோன்னே தூரமாயிட்டாங்கன்னு சொல்லி அர்த்தம். அதே போல் தகுலு ஷையன் நத்தினன்ற வார்த்தை இருக்கும். நத்தினன் அசுத்தமான ஒரு பொருளை சாப்பிட்றவங்கள நான் பார்த்தேன். அப்போ நான் சத்தியம் செஞ்சேன். அப்போ சஹாபி சொல்கிறாங்க என்ன, உதுனு நெருங்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை சாப்பிடுபவர்களாக நான் பார்த்தேன். இப்போ தஜாஜ்ன்ற வார்த்தை இருக்குது. தஜாஜை பொறுத்தவரை தாலில் ஃபத்தகம் வச்சு யூஸ் பண்ணலாம், கசுரு வச்சு யூஸ் பண்ணலாம், லம்மும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மூணுமே அங்கே லுகத்தில் இருக்குது. அதே போல் தஜாஜ் கோழிக்கு மட்டும் சொல்ல மாட்டாங்க, சேவலுக்கும் சொல்லுவாங்க. தீகுன் சேவல் என்பது சேவலுக்கு மட்டும்தான், கோழிக்கு சொல்ல மாட்டாங்க. தஜ்ஜாஜா அப்படின்னா கோழிக்கு மட்டும்தான், சேவல் சொல்ல மாட்டாங்க. ஆனால் தஜ்ஜாஜ்ன்ற வார்த்தை இது சேவலுக்கும் சொல்லுவாங்க, கோழிக்கும் சொல்லுவாங்க. ரெண்டு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை ரெண்டு அர்த்தத்தையும் தரும். சரி, அப்போ இந்த ஹதீஸ் மூலம் என்ன தெரிய வருது? நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கலனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சிட்டாங்கன்றதுக்காக, அவங்க அதை பிரியப்பட்டுட்டாங்கன்றதுக்காக நம்மளுடைய மனசை மாற்றிக்கணும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜேது பிஹி. எந்த ஒருவரும் பரிபூர்ணமான மூமினாக ஆக முடியாது. நான் எந்த விஷயத்தை கொண்டு வந்தேனோ அவருடைய மனசு அவருடைய மனசு நான் எதை கொண்டு வந்தேனோ அதை பின்பற்றும் வரை, அதை எடுத்துக்கொள்ளும் வரை பரிபூர்ணமான மூமினாக ஆக முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன தெரிய வருது? நம்மளுக்கு பிடிக்கலனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சுட்டாங்களா, அவங்களுக்கு பிரியப்பட்டாங்களா, அதை நம்ம செஞ்சாகணும் என்பதாக இதற்கும் விளக்க சொல்றாங்க. அடுத்த இதில் வருது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் லஹ்ம ஹுபாரா, ஹுபாரா என்ற பறவையினுடைய கறியை நான் சாப்பிட்டேன். ஹுபாரானா என்ன? அது வந்து சாம்பல் நிறத்தில் இருக்கும், அதனுடைய கழுத்து நீளமாக இருக்கும். கோழிக்கும் வாத்துக்கும் அதனுடைய சைஸு கோழிக்கும் வாத்துக்கும் மத்தியில் உள்ள ஒரு சைஸாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இதை நான் சாப்பிட்டேன் என்பதாக அந்த ஹதீஸில் வந்து சஃபீனா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. சஃபீனா ரதியல்லாஹு அன்ஹு, சஃபீனா என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சஹாபியினுடைய லக்கப் ஒன்று. அதே போல் சஃபீனா ரதியல்லாஹு அன்ஹு தான் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அவங்களுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா மெஹரான் அப்படின்றாங்க. சில பேர் ரிபாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய இஸ்மி என்பது மூன்று விதமாக இருக்கும். ஒன்று அலமாக இருக்கும், அல்லது லகபாக இருக்கும், அல்லது குன்யத்தாக இருக்கும். அலம்னா என்ன? ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய இயற்பெயர். லகப்னா என்ன? பட்டப்பெயர். பட்டப்பெயர்னா நம்ம இந்த கேலி கிண்டலுக்காக வைக்கிறதுக்கு சொல்லியிருக்கோம், அதுக்கு மட்டும் இல்லை, ஒருவரை புகழ்வதற்காக பயன்படுத்துறதுக்கும் லகப்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க.
மூணாவது இருக்கு குன்யத். குன்யத்னா என்ன? புனை பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து அபுன்ற வார்த்தையோடு அல்லது உம்முன்ற வார்த்தையோடு அல்லது இப்னுன்ற வார்த்தையோடு சேர்ந்து வரும். உதாரணத்துக்கு Abu Abdullah, Abu Hurairah, Abu Bakr, நார்மலாக நேமாக சொல்கிறேன், அபு பக்கர், அபு அம்ர், இது மாதிரி. அல்லது அதே போல் உம்மு சலமா, உம்மு சல்மா, உம்மு குல்சும், இது மாதிரி உம்முன்ற வார்த்தை அபுன்ற வார்த்தை இதோட சேர்ந்து வந்து அதுக்கு குன்னியத்துன்னு சொல்லுவாங்க. இப்போது உதாரணத்துக்கு சொல்லலாம், அபு ஹனீஃபா ரஹிமவுல்லா அவங்களுடைய அலம் என்ன, இயற்பெயர் என்ன? நோமான் இப்னு சாபித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதே போல் அவங்களுடைய லக்கப் என்ன? அல் இமாமுல் ஆலம். இது அவங்க பேர் கிடையாது, லக்கப், உயர்ந்த இமாம், பெரிய இமாம். மூணாவது அவங்களுடைய குன்னியத்து என்ன? அபு ஹனீஃபா. இந்த குன்னியத்தை பொறுத்தவரை ரெண்டு விதமாக பயன்படுத்துவாங்க. ஒன்று தன்னுடைய மகனுடைய பேரை சேர்த்துக்கிறது, இன்னொன்று சிஃபத்துகளை கவனித்து வர்றது. இப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு அப்துல்லா என்ற மகன் இருந்தால் அவருக்கு அபு அப்துல்லான்னு வாங்க. அப்துல் ரஹ்மான் என்ற மகன் இருந்தாருன்னா அபு அப்துல் ரஹ்மான் சொல்லுவாங்க. இப்படியும் வரும். சில இது சிஃபத்துகளை கவனித்து வரும். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, யா அபத் துராப். அப்போ அபு துராப் மண்ணின் மைந்தனே. இப்போ துராப் என்ற மகன் இருந்தால் கிடையாது, மண்ணில் படுத்து இருந்தாங்க, அந்த சுச்சுவேஷனை கவனித்து கொடுத்தாங்க. இதுவும் குன்னியத்து தான். அதே போல் அபு ஹுரைரான்னு சொன்னோம் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்களுக்கு ஹுரைரா என்ற மகன் கிடையாது, இருந்தாலும் சிறிய பூனைக்கு வளர்த்தாங்க என்ற அடிப்படையில் அபு ஹுரைரான்னாங்க. இப்போ அபு ஹனீஃபா ரஹிமுல்லா கூட ஹனீஃபா என்ற மகள் இருந்தாங்கன்னு கிடையாது. சில பேர் சொன்னாலும் சரியான கருத்தின்படி மில்லத்தே ஹனீஃபாவுக்கு அபாக இருந்தாங்க, அசலாக இருக்கிறாங்க அப்படின்ற அர்த்தம். அப்போ இது குன்னியத். இதை ஏன் சொல்கிறேன்னா இப்போ பின்னாடி வர விஷயங்கள்லாம் விளங்கும். இப்போ சஃபீனா என்பது லகப், அவங்க பேர் என்னன்னு சொல்லியாச்சு, ரெண்டு விதமான கருத்து இருக்குது. இவங்க வந்து ஒரு பயணத்தில் பல ஆயுதங்கள் பல பொருட்களை சுமந்துக்கிட்டு வராங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு சஃபீனா. சஃபீனா என்ன? கப்பல். கப்பல் எப்படி அதிகமான பொருட்களை சுமந்து செல்லுமோ அதே போல் நீங்களும் அதிகமான பொருளை சுமந்து செல்வதால் நீங்களும் சஃபீனா அப்படின்னாங்க. அப்போலேருந்து அந்த லக்கபில் அவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அப்போ இது ஒரு விஷயம். அதே போல் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முன்னாடி பார்த்த ரிவாயத்து தான் அதே வந்திருக்கு. என்ன, ஒருத்தர் கோழிக்கறியை வந்து வெறுத்தார்ல அந்த விஷயம் இருந்தாலும் அங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அதை வந்து வேணான்னு வெறுப்பாங்க, அதுக்கான ரீசன் சொல்லுவாங்க. அப்புறம் அபு மூசா அல் அஷர் ரலியல்லாஹு அன்ஹு அது சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை சாப்பிட்ருக்காங்க, அதனால நீயும் சாப்பிடு அப்படின்னு. இந்த ஒன் சிக்ஸ்டி சிக்ஸில் ஃபஸ்ட்டு அபு மூசா அல் அஷர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிடுவாங்க, சாப்பிடுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த வெறுத்த அந்த கோழிக்கறியை வெறுத்த நபர் நான் எதுக்காக வேண்டி இதை வெறுக்கிறேன் என்பதை சொல்லுவாங்க. அப்போ இப்படி தான் இந்த இபாரத் தான் மாறி இருக்கு, ஆனால் அதே ரிவாயத் தான். அதே போல் அடுத்த ஹதீஸ் பார்த்தோம்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, குலு ஜெய்த வத்தஹினு பிஹி. ஜெய்த் ஆலிவ் ஆயில் சொல்கிறோம்ல, அந்த ஆலிவ் ஆலிவ் எண்ணெயை வந்து என்ன பண்ணுங்க, ரொட்டியோட தொட்டு சாப்பிட்டுக்கங்க. வத்தஹினு பிஹி, அதனை எண்ணெயாக தேய்த்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு யஹ்ருஜு மின் ஷஜரத்தின் முபாரக்கத்தின், காரணம் அது பரக்கத்து பொருந்திய மரத்திலிருந்து வருது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த ஜெயித் ஆலிவ் ஆயிலை பொறுத்தவரையும் குரான்ல அல்லாஹு தாலா ஏதாவது படைப்பினங்களை பற்றி சத்தியம் செய்வதாக இருந்தால் என்ன அர்த்தம்? எந்த படைப்பினத்தில் வந்து அந்தஸ்து அதிகமாக இருக்கோ அதில் தான் சல் அல்லாஹு தாலா சத்தியமிடுவான். அப்போ வத்தீனி வ ஜெய்தூன் அப்படின்னு இந்த ஜெய்தூன் எண்ணெயின் மீதே சத்தியம் செஞ்சிருக்கானா அதனுடைய அந்தஸ்து அல்லாஹு தாலாவே நம்மளுக்கு விளக்கி காட்டிட்டான். அதே போல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதிகமான விஷயங்கள் சொல்கிறாங்க. இது பரக்கத்து பொருந்திய மரமாக இருக்கு, அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது பல கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த எண்ணெயின் மூலமாக விளக்குகள் ஏற்றலாம், குழம்பாகவும் பயன்படுத்தலாம், தேவைக்கு எண்ணெயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் தோள்களை இந்த திப் திபாகன்னு சொல்லுவாங்களே, தோள்களை தோள்களை பதனிடுவது, இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அதனுடைய விறகுகள், அந்த அந்த ஜெய்துன் மரத்தினுடைய விறகுகள் வந்து சமைப்பதற்கு கூட பயன்படும் என்று பல கருத்துக்களை சொல்கிறாங்க. லாஸ்ட்ல ஒரு வாசகத்தை சொல்கிறாங்க, லைச ஷெய்யுன் இல்லா வஃபீஹி மன்ஃபஅத்துன். இந்த ஜெய்துன் எண்ணெயாக இருந்தாலும் சரி, அதனுடைய மரமாக இருந்தாலும் சரி, அதில் பயன் இருந்தே தவிர கிடையாது என்பதாக சொன்னார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இது தஃப்சீரே குர்துபியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை சொல்றதுக்கான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏன் ஷஜரத்துன் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய மரம் சொன்னாங்க. முதல் முதல்ல இந்த துனியாவில் முளைத்த மரம் என்பது ஜெய்துன் மரம் என்றும் தஃப்சீர்ல எழுதுறாங்க. எழுபது நபிமார்கள் இந்த ஜெய்துன் எண்ணெய்க்காக வேண்டி, இந்த ஜெய்துன் மரத்திற்காக வேண்டி பரக்கத்து தேடி இருக்கிறாங்க என்பதாகவும் இந்த தஃப்சீர் கிதாபில் எழுதுறாங்க. அப்ப அதனால தான் அது பரக்கத்து பொருந்திய மரமாக இருக்குது. அதே போல அடுத்த ஹதீஸும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஒன் சிக்ஸ்டி எயிட்லேயும் அதான் இருக்குது. அதே போல் ஒன் சிக்ஸ்டி நைன்லையும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அடுத்து உள்ள ஹதீஸில் சொல்கிறாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யோஜிபு துப்பாவு, அத்துப்பாவு என்றால் பூசணிக்காய், பூசணிக்காய் மிக விருப்பத்திற்குரியதாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு உணவு கொண்டு வரப்படுகிறது, அல்லது அவர்கள் ஒரு விருந்திற்காக வேண்டி அழைக்கப்பட்டார்கள். இது ராவிக்கிட்டேருந்து ஏதாவது வகம் வந்துச்சுன்னா, சந்தேகம் வந்துச்சுன்னா இந்த ரெண்டு வார்த்தையும் போட்டுருவாங்க. ஃபஉத்திய பித்தாம் அவு துஐய லஹு, இது ரெண்டுல இது அவங்க ஆய்வு செய்ய மாட்டாங்க எது கரெக்டாக இருக்கணும். ரெண்டுமே சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டுமே சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஜஅல்து அத்ததப்பஉஹு, அதனை நான் தேடக்கூடியவனாக இருந்தேன். அந்த பூசணிக்காய் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஃபலஹு பைன யதைஹி லிமா ஆலமு அன்னஹு யுஹிப்புஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை அதிகமாக நேசிப்பார்கள் என்பதற்காக வேண்டி அவங்களுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், அந்த பூசணிக்காய் எங்க இருக்கு தேடி தேடி அவங்களுக்கு முன்னாடி வைப்பேன் என்பதாக சொல்றாங்க. அதே போல அடுத்த ஹதீஸிலும் வருகிறது, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார்கள். வந்து இந்தஹு துப்பாவுன் யுகத்தஉ, அவர்களுக்கு இடத்தில் அவர்களுக்கு அருகிலே அந்த பூசணிக்காய் வெட்டப்படுபவதை பார்க்கிறார்கள். பார்த்து அவங்க கேட்குறாங்க, மாஹாதா என்பதாக, இது என்ன? அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், நுகத்திரு பிஹி தாமனா, இதன் மூலம் எங்களுடைய உணவுகளை நாங்கள் அதிகப்படுத்துவோம், அதாவது எங்களுடைய உணவுகளில் இந்த பூசணிக்காவை அதிகமாக சேர்த்துப்போம்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டது மாஹாதானா, இது என்ன அப்படின்னா இது என்னன்னு தெரியாம கேட்கல, அவங்க தான் சொல்லிட்டாங்களே பூசணிக்காவை தான் பார்த்தேன்னு. அப்ப மா ஃபாயிதத்து ஹாதா, இது மாதிரி வெட்டுறீங்களே, இது மாதிரி வெட்டுவதற்கான பயன் என்ன, அதற்கான ரீசன் என்ன என்பதாக கேட்டாங்க. அப்புறம் கீழே வந்து அபு ஈசா, இது குன்யத், யாருடைய குன்யத்து? திர்மிதி ரஹிமுல்லா அவங்களுடைய குன்யத்து. அவங்க சொல்றாங்க, வ ஜாபிருன் ஹாதா ஹுவ ஜாபிர் இப்னு முத்லக், ஜாபிர் இப்னு தாரிக். ஏன் இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா, பொதுவாக ஹதீஸ் கிதாபுகளில் ஜாபிர் என்ற வார்த்தை வந்துச்சுன்னா அது ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மட்டும்தான் குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல பொதுவாக அவங்கள தொட்டு ஜாபிர் என்று தான் வந்திருக்கு. ஆனால் இங்கே அவங்க முராது கிடையாது, அவங்க நோக்கம் கிடையாது என்பதை விளக்குவதற்காக ஜாபிர் இப்னு தாரிக் என்பதாக திர்மிதி ரஹிமுல்லா சொல்றாங்க. அதே போல அடுத்த ஹதீஸில் ஒரு ஹையாத், ஹையாத்னா என்ன? துணிகளை தைக்கக்கூடியவர். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து வைத்தார். இந்த விருந்திற்காக வேண்டி அனஸ் அனஸ் ரதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செல்கிறார்கள். அப்பொழுது அந்த தையல்காரர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹுப்ஸம் மின் ஷஈரின், ஷஈர் வார்கோதுமை, அந்த கோதுமையிலிருந்து ஆன ரொட்டியை கொடுத்தாங்க. வ மரக்கன் ஃபீஹி துப்பாவுன் வ கதீதுன், மேலும் மரக்குனாலும் சால்னாக்கு சொல்லுவாங்க. ஒரு குழம்பை கொடுத்தார்கள். அந்த குழம்பு எப்படிப்பட்ட குழம்பு? அதிலே துப்பா உன் பூசணிக்காய் இருந்தது. வ கதீதுன், கதீதுனா காய்ந்த கறிக்கு சொல்லுவாங்க, உப்பு போட்டு வெயிலில் காய வைக்கப்பட்ட கறிக்கு சொல்லுவாங்க. இன்னும் ஷார்ட்டாக சொன்னால் உப்பு கண்டம் சொல்லலாம். கதீதுனா என்ன? உப்பு கண்டம். அந்த உப்பு கண்டத்தையும் அதே போல் அந்த பூசணிக்காவும் கலந்து செய்த சால்னாவை கொடுத்தாங்க என்பதாக சொன்னாங்க. அப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்த தப்பவு துப்பா, பூசணிக்காவை தேடக்கூடியவர்களாக நான் பார்த்தேன். ஹவாலையில் கசாத்தி, தட்டையினுடைய அந்த ஓரங்களிலே. பொதுவாக சஹஃபத்துன்ற வார்த்தை ஒன்று இருக்குது, கசாத்துன்ற ஒரு வார்த்தை இருக்குது. சஹஃபத்துனாலும் தட்டு தான், கசாத்துனாலும் தட்டு தான். சஹஃபத்துனா அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு உள்ள தட்டு, கசாத்துனா பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு உள்ள தட்டு. அப்போ இங்கே கசாத்துன்ற வார்த்தை தான் யூஸ் பண்ணப்படுது. அப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அது பார்த்ததிலிருந்து நானும் பூசணிக்காவை அதிகம் விரும்பக்கூடியவனாக ஆயிட்டேன். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே எந்த அளவுக்கு மஹப்பத் வச்சுருந்தாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது பொருள் மேலே மஹப்பத் வச்சுட்டா அதன் மேலேயும் சஹாபாக்கள் மஹப்பத் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு இந்த ஹதீஸ் நம்மளுக்கு ஆதாரமாக இருக்கு. அடுத்த ஹதீஸில் இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்புல் ஹல்வா வல் அசல, இனிப்பையும், அல் ஹல்வானா இனிப்பு, வல் அசல தேனையும் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் இருக்கு. இன்னும் அடுத்த ஹதீஸிலே இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜம்பன், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜம்பன் மஷ்வியா, அந்த பொரிக்கப்பட்ட தொடைக்கறியை, ஜம்பனா என்ன, தொடைக்கறியை வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு தொழுகைக்காக வேண்டி தயாரானாங்க. ஆனால் ஒது செய்யவில்லை. வமா தவல்ல என்ற வார்த்தை இருக்கு. அப்ப நல்லா விளங்கிக்கோங்க. பொதுவாக ஹதீஸ் மிஷ்காத்தெல்லாம் படிச்சிருப்பீங்க. என்ன, மா மசத்துஹுன்னார், எதெல்லாம் நெருப்பினால் செய்யப்பட்ட அந்த கறிகள், ஒட்டக கறி இது போன்ற கறிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிட்டா ஒது செய்யணும் அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செஞ்சார்கள் என்பதா ஹதீஸில் வந்திருக்கும். அதுல ஒரு விளக்கம் என்ன படிச்சிருப்பீங்க, அந்த ஒது என்பது ஒதுவே லுகவி, ஷராய் கிடையாது. ஷரியத்துல நம்ம ஒதுன்னு சொல்றோம்ல அது கிடையாது. பொதுவாக கை கழுவுறதுக்கு வாய் கொப்புறதுக்கு சொல்லுவாங்க, இது ஒரு விளக்கம். அதை விட இன்னொன்று விளக்கம் கரெக்டாக என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மன்சூக் ஆகிவிட்டது, சட்டம் வந்து மாற்றப்பட்டு விட்டது. அதுக்கு ஆதாரம் இதுதான். பொதுவாக ஒரு விஷயம் சொல்லி பின்னாடி ஒரு விஷயம் சொன்னால் மாற்றப்படும், அதுக்கு நாசிக்னு சொல்லுவாங்க, மன்சூக்னு சொல்லுவாங்க. எந்த விஷயம் மாற்றுதோ அது நாசிக், எது மாற்றப்படுதோ அது மன்சூக். அப்போ எதெல்லாம் ஒது செய்யுங்க அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செஞ்சார்கள் என்று வருகிறதோ அந்த ஹதீஸ் வந்து மன்சூக் ஆயிருச்சு. நாசிக் எதுங்க? இப்போ பார்த்தா அந்த ஹதீஸ் தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமா தவல்ல, ஒது செய்யவில்லை என்பதாக வருது.
அதே போல அடுத்த ஹதீஸில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் ஷிவா அன் ஃபில் மஸ்ஜிதி, பள்ளியிலே கறியை சாப்பிட்டோம். ஷிவானா என்ன? பொரிக்கப்பட்ட கறி. அதாவது சில பேர் இதை மஸ்ஜர்னு சொல்லிட்டாங்க, அது தவறான கருத்துன்னு ஷாரியன்கள் விளக்குறாங்க. ஷாவா யுஷாவிலிருந்து வருது, ஃபியால் வசனு அப்படின்றாங்க. ஆனால் சிவா என்பது என்ன கேட்டிங்கன்னா பொரிச்ச கறிக்கு உள்ள பேர். பொதுவாக இஸ்ம ரெண்டா பிரிப்பாங்க, ஒன்று இஸ்மு இஸ்மு ஜாமிது, இன்னொன்று இஸ்மு முஷ்டக்கு. இஸ்மு ஜாமிதுனா என்ன? அதான் அசல், அதிலிருந்து ஏதாவது பிரிஞ்சு போகும், ஆனால் அது எதுலேருந்து பிரிஞ்சு வந்திருக்காது. இஸ்மே முஷ்டக்குனா என்ன? ஏதாவது ஒரு இதுலையும் பிரிஞ்சு வந்திருக்கும். உதாரணத்துக்கு லாரிபுன், லரபிலிருந்து பிரிஞ்சு வந்தது. லாரிபுன்ற இஸ்மு தான், ஆனால் இஸ்மே முஷ்டக்கு. மதுரூபுன் பிரிந்து வந்தது. இன்னொன்று இருக்குது இஸ்முல் ஜாமிது, அப்படின்னா அது பிரிஞ்சு வந்தது கிடையாது. ரஜுலுன் ஜெய்துன் ஏதாவது ஒரு வார்த்தையும் பிரிஞ்சு வந்ததா கிடையாது. ஒன்று. இந்த இஸ்மு ஜாமிதே ரெண்டா பிரிப்பாங்க, ஒன்று இஸ்மு தாத்து, ஒன்று இஸ்மு சிஃபத்து. இஸ்மு தாத்துனா என்ன கேட்டிங்கன்னா அது பார்க்கப்படாது, பார்க்கப்படும். இஸ்மு சிஃபத்துனா என்னன்னு கேட்டிங்கன்னா பார்க்கப்படாது. உதாரணத்துக்கு இப்போ ஜெயிது இருக்கிறான், ரஜுல் இருக்கான், பார்க்க முடியுது. அப்போ ஜெயிது ரஜுல் இதெல்லாம் இஸ்மு தாத். இஸ்மு சிஃபத்துனா பார்க்க முடியாது. இல்மு ஜஹலு, ஒருத்தர் ஆலிமா பார்க்கலாம், இல்மா பார்க்க முடியாது. ஜாஹில பார்க்கலாம், ஜஹல பார்க்க முடியாது. அப்போ இஸ்மு சிஃபத்துக்குள்ள மஸ்ஜர்கள் அனைத்தும் வரும். இஸ்மு தாத்துக்கு சொல்லியாச்சு. இஸ்மு தாத்துக்கு இன்னொரு நேமு இஸ்முல் ஐன். அதே போல இன்னொரு நேம் இருக்கு இஸ்முல் ஜுஸ்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஷிவான் என்பது என்ன? அது இஸ்மு ஜாமிதாக இருக்கு, பிளஸ் இஸ்மு இஸ்முல் ஐனாக இருக்கு, அது மஸ்தர் கிடையாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல அடுத்தடுத்த ஹதீஸுகளில் வருகிறது, சில விஷயங்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஃபருஃபிய இலைஹி அதிராஉ ஒன் செவன்ட்டி செவனில் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னங்கால் பகுதி, கா ஆடினுடைய முன்னங்கால் பகுதிக்கு திரான்னு சொல்லுவாங்க, அது கொடுக்கப்பட்டது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துஅஜிபுஹு, அது ரொம்ப பிரியத்திற்குரியதாக இருந்தது. ஃப நஹச, நஹச என்றால் முழு பற்களின் மூலம் கடி கடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அனைத்து பற்களின் மூலமாகவும் கடித்து மென்று அதனை உண்டார்கள் என்பது நமக்கு இந்த ஹதீஸ் மூலம் தெளிவாகுது. அதே போல அடுத்த ஹதீஸ்லையும் இதாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த முன்னங்கால் பகுதி ரொம்ப பிடிக்கும். அதே போல் அதில் தான் அவங்களுக்கு விஷம் வைக்கப்பட்டது. யூதர்களிலிருந்து ஒரு நபர் தான் அங்கே வச்சுட்டாங்க என்பதாக கருதப்படுதுன்றாங்க. இன்னும் சில ஹதீஸில் ஒரு யூத பெண் தான் வச்சாங்க என்றும் தெளிவாக வருகிறது. அதே போல் அடுத்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து கிதிரன் ஒரு சட்டியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக சமைச்சேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த முன்னங்கால் பகுதி ரொம்ப பிரியத்திற்குரியதாக இருந்தது. அப்போ வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃப நாவல் துகு திரா, அவங்களுக்கு நான் என்ன பண்ணேன், கொண்டு போய் கொடுத்தேன், அந்த திரா முன்னங்கால் பகுதியை கொடுத்தேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து முன்னங்கால் பகுதியை எடுத்துருவா என்று சொன்னார்கள். அப்புறம் நான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் ரெண்டாவது வாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவில் நீ எடுத்துரு வாருங்கள் என்று சொல்கிறாங்க. அப்போவும் அந்த சஹாபி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. மூணாவது வாட்டியும் நாவில் நீ அதிரா முன்னங்கால் பகுதி எனக்கு எடுத்துடுவா என்று சொன்னாங்க. அப்பொழுது அந்த சஹாபி கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஆட்டுக்கு ரெண்டு முன்னங்கால் தானே இருக்குது, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆல்ரெடி ரெண்டு கொடுத்தது போல் மூணாவதாக ஒன்று கேட்குறீங்க என்ற அடிப்படையில் கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லவ் சக்கத்தலனா லவ் லவ் சகல்தல நாவல் தனிய திரா மா தாவுத்து, நீ அமைதியாக எதுவும் பேசாம போய் கொண்டிருந்தால் நீ நான் கேட்கும் பொழுதெல்லாம் அதனை எடுத்துக்கொண்டு வந்தே இருப்பா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆஜிஸா அற்புதம் அங்க வெளியாக ஆரம்பித்தது. கேட்டது வரை அமல் செய்வதற்கு அல்ல வல்ல அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக என்று சொல்லி எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக் அல்லாஹ் ஹைரன் அஹ்சனல் ஜஸா. மௌலானா முகமது அப்துல் மஜீத் கலீமி ஆமிரி ஹஸ்ரத் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌசியத்.